அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க 75 சென்ட் இளங்கன்று தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடும்பேட்டையிலேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது பஞ்சாயத்து கவர்மெண்ட்டு தடம்ங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கா தண்ணி பாயுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா நல்லா இருக்கு பாருங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. வரும் பக்கத்துல எல்லாம் காப்பு அருமையாக இருக்குங்க. இது கவர்மெண்ட் பொதுத்தடமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 75 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 35 லட்ச ரூபா கேட்குறாருங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, அதான் ஊர். அந்த வீடு தெரியுது பாருங்க, அதான் ஊர். இது பஞ்சாயத்து தடமுங்க. புக்களங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட்டாக இருக்குங்க. இது மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 75 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 35 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.